வணக்கம் நண்பர்களே. மகா கந்தசஷ்டி விரதம் யார் யாரெல்லாம் இருக்கா, எப்படி இருக்கலான்றதான் பார்க்க போறோம் வாங்க. ஐப்பசி மாசம் வரக்கூடிய இந்த சஷ்டியை தான் நம்ம மகா கந்த சஷ்டின்னு சொல்றோம். தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய இந்த கந்த சஷ்டிக்கு அனைவருமே காத்திருப்போம். விரதம் எப்படி இருக்கிறது, இப்படிதான் பண்ணாதான் முருகன் நம்மளுக்கு பலன் கொடுப்பாரு அப்படின்னு நம்மளை போட்டு வருத்திக்க கூடாது. இப்ப எளிமையா நம்ம எப்படி விரதம் எடுக்கலாம்னு எனக்கு தெரிஞ்சது சொல்றவங்க கிட்ட. நம்மளோட கர்ம வினைகளின் பலனை தான் நம்ம துன்பங்களை அனுபவிக்கிறோம். வினைகள் குறைய குறைய இந்த துன்பங்களும் மறைந்து போகும். அதே போலதான் இந்த விரதம் இருக்க இருக்க நம்மளுடைய வினைகள் தேய்ந்து போய் எப்போது அது முழுமை பெறுதோ அப்போது நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும். நம்மள சில பேர் சொல்வோம், நான் நான் இந்த விரதம் இருந்தேன், அந்த விரதம் இருந்தேன், கந்த சஷ்டி விரதமே இருந்தேன், இத்தனை வருஷம் இருந்தேன், எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொல்வீங்க. இந்த விரதத்தை நம்பிக்கையா முழுமையா கண்டிப்பா எனக்கு வேணும்னு உறுதியோட பக்தியோட இருந்து பாருங்க. கண்டிப்பா முருகப்பெருமாள் உங்களுக்கு வேண்டினதை கொடுப்பாரு. குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். விரதத்தில் மிகவும் கடுமையாக இருக்கக்கூடிய விரதம்னா அது இந்த மகா கந்த சஷ்டி விரதம் தான். சிலர் வந்து ஆறு நாள் இருப்பாங்க சூரசம்ஹாரம் வரைக்கும், அது முழுமையானது கிடையாது. ஏழாவது நாள் முழு ஏழாவது நாள் தேவசேனா திருமணம் நடந்த பிறகு, அதாவது சூரசம்ஹாரம் முடிந்த மறுநாள் தான் விரதத்தை முழுமையாக பூர்த்தி பண்றோம்னு அர்த்தம். எவ்வளவு கஷ்டம், கடன் பிரச்சனைகள், குழந்தையின்மை, திருமணம் ஆகலை, எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த விரதத்துல விரதத்தை இருந்து முருகப்பெருமானை விடாம பிடிச்சுக்கோங்க. சூரன் அழிந்து எப்படி தேவர்கள் விடுதலை பெற்றார்களோ அதே மாதிரி நம்ம துன்பங்கள் தீர்ந்து மகிழ்ச்சியாக கண்டிப்பாக நமக்கு செந்தில் ஆண்டவர் அருள் புரிவார். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. கண்டிப்பா இது நூத்துக்கு நூறு உண்மையான ஒரு வரிங்க. சூரிய உத உதயத்திற்கு முன்பு தொடங்கணும் இந்த விரதம். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவுருவ படத்தை எடுத்து வச்சுக்கோங்க. சில பேர் கலசம் வச்சு வழிபடுவாங்க. நம்ம எளிமையா எப்படி பண்ணலாம்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். யார் விரதம் எடுக்க போறீங்களோ அவங்க காலையிலேயே நல்லா குளிச்சுட்டு வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. முருகப்பெருமான் போட்டோ கிட்ட மஞ்சள் கயிறு வச்சு சாமி கும்பிட்டு வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க கையால கட்டிக்கோங்க. வீட்டுல யாரும் பெரியவங்க இல்லை அப்படின்றவங்க உங்க கணவர் கையால கூட கட்டிக்கலாம். நீங்க சில கோயில்லையும் கட்டுவாங்க, சில முருகர் கோயில்களையும் காப்புகள்லாம் கட்டி விடுவாங்க. அப்படி கட்டுறதா இருந்தா நீங்க கோயில்லையும் போய் கட்டிக்கலாம். சாமிக்கு சிகப்பு மலர்கள் ரொம்ப சிறந்தது. சிகப்பு மலர் கிடை கிடைக்கலைன்னா நீங்க எந்த மலர் இருக்கோ அந்த வாசனையான மலர்கள் வச்சுக்கோங்க. வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், பால் இதை வச்சு பூஜை பண்ணிக்கோங்க. நம்ம விரதம் எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். சில பேர் வந்து ஒரு வேளை மட்டும் பட்னியா இருந்து இரண்டு வேளை சாப்பிடுவாங்க. சிலர் இரண்டு வேளை பட்னியா இருந்து ஒரு வேளை மட்டும் சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து மூன்று வேளையுமே பட்னியா இருந்து கடுமையான விரதம் இருப்பாங்க. சிலர் பால் மட்டும் குடிச்சுப்பாங்க. சிலர் பாலோட பழங்களும் சேர்த்து சாப்பிடுவாங்க.
இதெல்லாம் இல்லாம இளநீர் விரதம்னு சில பேர் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரே ஒரு இளநீர் தான் குடிப்பாங்க. சிலர் இதுவுமே இல்லாம மிளகு விரதம்னு இருப்பாங்க. இது ரொம்ப கடுமையான விரதம். ஒரு நாளைக்கு ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் ரெண்டு மிளகு, மூணாவது நாள் மூணு மிளகுன்னு ஏழு நாள் வரைக்கும் ஏழு மிளகு எடுத்து இருப்பாங்க. இது இல்லாம உப்பு இல்லாம விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. இவ்வளவு விரதங்கள் இருக்கு இந்த கந்த சஷ்டியில. இதுல நீங்க எப்படி விரதம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்க வழக்கம் எப்படியோ அது மாதிரி நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இந்த விரதம் எடுத்தாலும் முக்கியமா ஒண்ணு சொல்றேன், கண்டிப்பா தண்ணி குடிக்கணும். நம்மள வருத்திக்கிட்டு எதுவுமே செய்யக்கூடாது. அதனால கண்டிப்பா தண்ணீர் எடுத்துக்கோங்க. அப்புறம் பகல்ல தூங்கவே கூடாது. விரதம் இருக்கிற நிறைய நிறைய பேசாதீங்க. பேச பேச நம்ம எனர்ஜி போயிடும். வேல்மாறல், கந்த சஷ்டி இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது படிங்க. உம் ஓம் சரவண பவன் எழுதுங்க. இந்த விரதம் ஏழு நாள் தொடரணும். கர்ப்பிணி பெண்கள் இந்த விரதம் இருக்க வேண்டாம். கண்டிப்பாக பட்னி விரதம் இருக்கவே வேண்டாம். மாதவிடாயில இருக்கிற பெண்கள் பூஜை ரூமுக்கு போகாம வெளியில இருந்தே விரதம் எடுத்துக்கலாம். எப்ப முடியுதோ அப்ப பூஜை பண்ணிக்கோங்க. இவ்வளவு கடுமையான விரதம் இருந்து என்ன பலன் கேட்டா, எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்தையும் அவன் தவிடுபடியாக்கி நமக்கு என்ன வேணுமோ அதை கண்டிப்பாக தருவார் நம் செந்தில் ஆண்டவர். கண்டிப்பா இந்த விரதம் இருந்து எல்லாரும் பலன் பெறணும்னு நானும் கடவுள் கிட்ட வேண்டிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். Bye friends.